மயிலாடுதுறையில் சீரமைப்பு பணிக்காக சாரங்கபாணி மேம்பாலம் மூடப்பட்டதால் மாப்படுகை பகுதியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. பழைய சாலையை பயன்பாட்டிற்கு கொண்டுவரக் கோரி ஆட்சியரின் மக்கள் குறைதீர் கூட்டத்தில் தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு விவசாயிகள் சங்கம் சார்பில் மனு அளிக்கப்பட்டது. மயிலாடுதுறையில் கும்பகோணம் பிரதான சாலையில் உள்ள ரயில்வே ஜங்ஷனை கடப்பதற்காக 50 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட சாரங்கபாணி நினைவு ரயில்வே மேம்பாலம் சீரமைப்பு பணிகள் 2 ஆண்டுகளாக நடைபெற்று வரும் நிலையில் பாலத்தின் மேற்பரப்பில் உள்ள சாலை பழுது நீக்கும் பணி கடந்த 3ஆம் தேதி 3 மாதங்களுக்கு இந்த சீரமைப்பு பணி நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் ரயில்வே மேம்பாலம் மூடப்பட்டது. மாற்று வழியாக கல்லணை பூம்புகார் சாலையை பயன்படுத்த பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். ஆனால் கல்லணை பூம்புகார் சாலையில் மாப்படுகை ரயில்வே கேட் பகுதியில் மேம்பாலம் அமைக்கப்படாததால் மாப்படுகை ரயில்வே கேட்டை கடந்து செல்வதில் ஏற்கனவே போக்குவரத்து நெரிசல் நிலவி வருகிறது. இந்த நிலையில் கூடுதல் போக்குவரத்து காரணமாக மாப்படுகையில் ரயில்வே கேட்டின் இரு புறங்களிலும் சுமார் 3 கிலோமீட்டர் தூரத்திற்கு பொதுமக்கள் 2 மணி நேரத்திற்கும் மேலாக வாகனங்களில் காத்திருந்து கடந்து செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் பயன்பாட்டில் இல்லாத பழைய சாலையை மீண்டும் பயன்பாட்டிற்கு கொண்டுவர கோரி மாவட்ட ஆட்சியர் மக்கள் குறைதீர் கூட்டத்தில் தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு விவசாயிகள் சங்கம் சார்பில் மனு அளிக்கப்பட்டது. மாவட்ட தலைவர் இயற்கை விவசாயி ராமலிங்கம் என்பவர் அளித்த மனுவில் மாப்படுகை சாலையில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றி காவலர்களை சுழற்சி முறையில் நியமித்து போக்குவரத்தை ஒழுங்குபடுத்த வேண்டும். மயிலாடுதுறை சாரங்கபாணி மேம்பாலம் அருகிலேயே ஏற்கனவே பாலம் கட்டுவதற்கு முன்பு இருந்த தரைவழி பாலத்தை மீண்டும் செப்பனிட்டு ரயில்வே தண்டவாளங்களை கடந்து அந்த வழியில் ஆட்டோ, இருசக்கர வாகனங்கள், அவசர ஊர்திகள் செல்ல நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அனைத்து விவசாயிகள் சங்கங்கள், ரயில் பயணிகள் சங்கம், 21 கிராம பஞ்சாயத்தார்கள் சார்பாக நடவடிக்கை எடுக்க கோரி மனு அளித்துள்ளனர். உடனடியாக நடவடிக்கை எடுக்க ஆவணம் செய்ய வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது.
வணக்கம். மயிலாடுதுறை மாவட்டத்தில் தற்போது மயிலாடுதுறை கும்பகோண சாலை இணைக்கக்கூடிய சாரங்கபாணி மேம்பாலம்னு சொல்லி 1970 கட்டின பாலத்தை இப்போ மறுசீரமைப்பு பணி இடையிலெல்லாம் செஞ்சாங்க. அப்போல்லாம் இந்த பிரச்சனை எல்லாம் இல்லை. இப்போ மறுசீரமைப்பு பணி செய்கிறாங்க. செய்யக்குள்ள இந்த ரோட்டில் போன முழு போக்குவரத்தையும் ஏற்கனவே அந்த கல்லணை பூம்புகார் சாலை மாப்படுகை கேட்டுங்கிறது கேட்டு போட்டால் 1 மணி நேரம் நிற்கும். ஆம்புலன்ஸ் வந்தால் அந்த டிராஃபிக்கில் மாட்டி உயிர் போகக்கூடிய பல உயிர்கள் போயிருக்கு. அந்த மாதிரி ஒரு சாலையில் அதுக்கான தகுந்த அகலமும் இல்லை, ஆக்கிரமிப்பு சைடில் எடுக்கப்பட்டு ரோடு அகலப்படுத்தவும் இல்லை, கேட்டும் அகலம் கிடையாது. அந்த ரோட்டில் வந்து அனைத்து வாகனங்களையும் மாற்றி விட்டு மக்கள் மிகுந்த சிரமத்துக்கு ஆளாகிட்டு இருக்காங்க இப்போ 4-5 நாளாக. இது அவசியங்கிறத ஏற்றுக்குவோம். ஆனால் இப்படி ஒரு பணியை துவங்குறதுக்கு முன்னாடியே 1970 மேம்பாலம் கட்டும்போது எந்த வழியாக போக்குவரத்து இருந்ததோ அந்த வழியை வந்து சரி பண்ணிட்டு ஒரு சின்ன கார் போகிறது, இருசக்கர வாகனங்கள் போகிறது, அவசர ஊர்தி போகிறதுக்கு அந்த வழியை ரெடி பண்ணிட்டு இப்போ இந்த மாப்படுகை ரோட்டில் கனரக வாகனங்களை மட்டும் விட்டுருந்தாங்கன்னு சொன்னால் இவ்வளோ போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வண்டி போகவும் இல்லை வரவும் இல்லை. கேட்டு போட்டாங்கன்னா கிட்டத்தட்ட 3 கிலோமீட்டர் அந்த பக்கமும் இந்த பக்கமும் வாகனங்கள் நிற்கிது. இப்போ மாப்படுகையிலேருந்து ரயிலடி பகுதிக்கு வரணும்னா ஒரு பள்ளிகளுக்கு குழந்தைகளை அழைச்சிட்டு போகணுன்னா வர நாங்கள் அப்படியே கிராஸ் பண்ணி வர முடியாமல் நேராக திருவழுந்தூர் ரோட்டில் போய் யூட்டர்ன் எடுத்து போங்கன்னா இந்த டிராஃபிக் முடிஞ்சோன்னு தான் திரும்பி போக முடியுது. அப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு 50க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் வந்து அங்கே பாதிக்கப்படுறாங்க. அப்போ இதெல்லாம் கருத்தில் எடுத்துக்காம சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் கருத்து கேட்காம உடனடியாக நான் தீபாவளி நாளை முன்னிட்டு மக்கள் வந்து நகரத்தை நோக்கி ஏதாவது துணிமணி எடுக்கணும்னு வரக்கூடிய காலத்தில் இந்த மாதிரி டிராஃபிக் இது பண்ணி மிகப்பெரிய சிரமமாக இருக்குது. இப்போ இவங்களுடைய இந்த மாற்று வழி ஏற்பாட்டுக்கு முன்னாடி முன்னெச்சரிக்கையை வந்து எந்த இடத்துல பார்க்கணுன்னா, இப்போ பாதுகாப்பு இருக்கக்கூடிய காவலர்கள் இருக்காங்கல்ல, முதல் நாள் காலையில் 8 மணிக்கு டியூட்டி வந்தாங்கன்னா மறுநாள் காலை வரைக்கும் மாற்றி விடக்கூட ஆள் கிடையாது. அந்த லட்சணத்தில் வச்சுக்கிட்டு போக்குவரத்தை மாற்றி விட்டுருக்குறாங்க. இதுக்கு வந்து நாங்கள் மக்கள் இதுக்காகலாம் அவதிப்பட முடியாது. இதுக்கு நாங்கள் இன்னைக்கு மனு கொடுத்துருக்கோம் மாவட்ட ஆட்சியர்கிட்ட. நடவடிக்கை எடுக்கலைன்னு சொன்னால், ரயில்வே நிர்வாகம் மாசக்கணக்கில் இந்த மாற்று வழிக்கு எடுத்துக்கணும்னு சொன்னால் மக்கள் ஒட்டு மொத்தமாக திரண்டு வந்து 10,000 பேருக்கு மேலே திரண்டு வந்து ரயில்வே ட்ராக்கையும் ரோட்டையும் மறைச்சி உட்காந்துருவோம். அப்போ ஏற்படக்கூடிய பிரச்சனைக்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் தான் முழு பொறுப்புங்கிறத இதில் எடுத்துக்கணும். மக்களை குறை சொல்லக்கூடாது, மக்கள் அவதிப்பட முடியாதுங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.